இந்த மில்லனோட ரேட் வந்து இரநூத்தி நாற்பது. ரேட் வந்து டூ ஹண்ட்ரட், இரநூறுவா. பிரிஜியா மேடம் முந்தி பிளான் பிளவுஸ் சூப்பராக இருக்கும்.
அதான் இருநூறு.
Pure patola cotton, copper zari.
patola cotton ஃபேன்சி.
ஆமாம், ஃபேன்சி காட்டன். ரேட் வந்து முந்நூற்றி பத்து ரூபா. பாருங்க பார்டர், பார்டர் பாருங்க.
இப்போ வந்து மினிமம் எவ்வளோ வாங்கணும்? மினிமம் எவ்வளோ வாங்கணும்?
மினிமம் இதுவுமே இல்லை கணக்கு, அஞ்சு பீஸ்.
ஆ, அஞ்சு பீஸ் இப்போ நூற்றி எண்பது ரூபா சொன்னீங்க. அஞ்சு பீஸ் வாங்கலாமா?
ஆ வாங்க வாங்கலாம், நோ ப்ராப்ளம்.
இப்போ நீங்கள் மூவாயிரம் இப்போ சொல்லியிருக்கீங்களே, மூவாயிரம் கணக்கு இல்லை இப்போ.
இது கணக்கு இல்லை இப்போ, இப்போ இல்லை. இப்போ வந்து அஞ்சு பீஸ் கணக்கு. இப்போ இதை பாருங்க, அஞ்சு
இந்த அஞ்சு மட்டுமே பில் போட்டுருவீங்களா?
பில் போடலாம்.
Okay, super.
இதுல வந்து ஒண்ணு பிடிச்சிருக்க ஒண்ணு கூட வாங்கலாம், இதுல ஒண்ணு வாங்கலாம், இது ஒண்ணு.
கலந்து கலந்து வாங்கலாம்.
இப்படி அஞ்சு பீஸ் நீங்க வாங்கிட்டு போடலாம், நோ ப்ராப்ளம். பில் வந்து ஆயிரம் ஐநூறு கூட வரட்டும் பில், நோ ப்ராப்ளம்.
இது கடைக்கு வந்தா
அஞ்சு பீஸ் கணக்கு, கணக்கு பீஸ் தான் கணக்கு, பில் அமௌண்ட் கணக்கு இல்லை.
அஞ்சு பீஸ் தான் கணக்கு, பீஸ் தான் கணக்கு. ஓகே.
சரியா?
ஆனால் ஆன்லைன்னா
ஐயாயிரம் ரூபா, ஃபைவ் தௌசண்ட். ஆன்லைன்ல ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும், ரொம்ப வெயிட் காலிங் ஜாஸ்தி வரும்.
ஐயாயிரம் ரூபா. ஓகே, செலக்ட் பண்ணுறது கஷ்டம்.
இதுக்காக தான் ஐயாயிரம் ரூபா கஷ்டம். ஐயாயிரம் ரூபா, five thousand set to set.
Five thousand set
வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து twenty six A Juttu Eswaran line, Navabathkhana Street, Madurai. Madurai வந்தா நீங்க விளக்குத்தூண் வரணும். விளக்குத்தூண்ல ஒரு பத்து கடை தள்ளி வந்தா ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து வரும். இதே சந்தில நீங்க ஒரு பத்து கடை தள்ளி வந்தா கார்னர்ல நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். இன்னைக்கு நம்ம வீடியோல வெரைட்டிஸ் காட்டுற வெரைட்டிஸ் வந்து பூனம் கலெக்ஷன் காட்ட போறேன். Diwali new collection Poonam collection நான் காட்டுறேன். வாங்க வீடியோல போலாம். இப்போ நீங்க பாருங்க, பாக்குற ஐட்டம் வந்து சென்னை எக்ஸ்பிரஸ். ஸ்டார்டிங் ரேட் வந்து பூனம் ரேட் வந்து வித் பிளவுஸோட ஃப்ரெஷ்ஷா இருக்கும். செட் டு செட் கிடைக்கும். ரேட் வந்து நூத்தி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி. முப்பது கலெக்ஷன் கிடைக்கும். இதுல முப்பது டிசைன் கிடைக்கும். கலர் சூப்பர் சூப்பரா கிடைக்கும். ரேட் வந்து நூத்தி முப்பது வித் பிளவுஸோட இருக்கும்.
ஒன் தேர்ட்டி தான்.
இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க, சோஃபியா. சோஃபியாவோட ரேட் வந்து நூத்தம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி வித் பிளவுஸோட இருக்கும். சிக்ஸ் தேர்ட்டி மீட்டர் கரெக்டா இருக்கும். மீட்டர் மீட்டர் பக்காவா இருக்கும். ரேட் வந்து நூத்தி ஐம்பது, ஒன் ஃபிஃப்டி. இதுல வந்து முப்பது டிசைன் கிடைக்கும். கலர் சூப்பர் சூப்பரா கிடைக்கும். நூத்தம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி. தோசை ठीक होगा.
இது பாருங்க, பராக் கம்பி சேலை. இதோட ரேட் வந்து நூத்தி எண்பது ரூபா, ஒன் எயிட்டி வித் பிளவுஸோட இருக்கும். நூத்தி எண்பது ரூபா. செட் செட்டா கிடைக்கும். நாலு நாலு பீஸ் வரும், செட் டு செட் வரும். ரேட் வந்து நூத்தி எண்பது ரூபா வித் பிளவுஸோட இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, கிரேப் கிரேப் சேலை. ரேட் வந்து டூ ஹண்ட்ரட், இரநூறுவா. செட் டு செட் வரும், வித் பிளவுஸோட இருக்கும். ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் தான் ஒன்லி ஃபார். நாலு நாலு கலர் வரும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பியூர் சில்க் கிரேப் ரேட் வந்து டூ ஹண்ட்ரட். நெக்ஸ்ட் மாடல் பார்ப்போம். காட்டன்ல வந்து ரேட் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா வித் பிளவுஸோட இருக்கும். சூப்பரா இருக்கும். டிசைன் டிசைன் பாருங்க, கலெக்ஷன் பாருங்க. இரநூத்தி நாற்பது ரூபா லிலன் காட்டன். இந்த லிலனோட ரேட் வந்து இரநூத்தி நாற்பது. முந்தி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கும். சில்வர் ஜெரி பார்டர் இருக்கும். Cheap and best rate, Diwali offer rate. Rate வந்து இரநூத்தி நாற்பது.
டிசைன் நிறைய இருக்கு.
டிசைன் நிறைய இருக்கும். ஃப்ளவர் டிசைன், ஜெமெட்ரிக் டேஸ்ட் நிறைய வரும். மாடல் மாடலாக இருக்கும், கலர் கலராக இருக்கும். White colour, C B S C colour, light colour, dark colour, நிறைய கலர் சார்ட் இருக்கும். நான் சும்மா ஒரு திருவள்ளி ஜாலர் ரேட் வந்து டூ ஹண்ட்ரட், இரநூறுவா வித் ஜாலர். இதுல வந்து என்ன இருக்கு, முந்தி கலர் மாறும். கலர் கலரா வேணும், இங்க பாருங்க, கலர் கலர் கூட இருக்கு. நிறைய டேஸ்ட் இருக்கு இதுல. பதினஞ்சு டேஸ்ட் கிடைக்கும் இதுல. பதினஞ்சு மாடல் கிடைக்கும். சூப்பர் சூப்பரா இருக்கும். வித் பிளவுஸோட இருக்கும். ரேட் வந்து டூ ஹண்ட்ரட்ல பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு கலெக்ஷன். நீங்க பாருங்க. பிரிஜியா மேடம் முந்தி பிளான் பிளவுஸ் சூப்பரா இருக்கும்.
ஆனால் இருநூறுவா தான்.
இரநூறுவா தான், டூ ஹண்ட்ரட் தான்.
Okay, super.
Rate வந்து முந்நூறு ரூபா வித் பாக்ஸோட.
O, box
with box with கொஞ்சம்
பாக்ஸ் ஐட்டம் முந்நூறுரூவா கிடைக்குது.
முந்நூறு ரூபா. சூப்பரா இருக்கும் குவாலிட்டி. டிசைன் டிசைன் பக்காவா கிடைக்கும் பாருங்க. இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். இதுல கலர் எட்டு எட்டு கலர் வருது. ஒரு டிசைன் எட்டு கலர். நீங்க பிடிச்சிய வாங்கலாம். நேர வந்து அஞ்சு பீஸ் கூட வாங்கலாம்.
சரி,
ஆன்லைன் வந்து ஐயாயிரம் ரூபா. சொட் சொட்டா தான் வாங்கணும் ஆன்லைன்ல. நேர வந்து நீங்க எப்படி வேணும் வாங்கலாம். இதுல ஒன்று பிடிச்சிருக்க, வேற கலெக்ஷன்ல ஒன்று பிடிச்சிருக்க, மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு சேலை ஈஸியா வாங்கிட்டு போகலாம் நீங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க, பாருங்க கிரேப்.
கிரேப்ல கொஞ்சம்
கிரேப்ல கொஞ்சம்
கொஞ்சம் பாக்ஸோட டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது ரூபா டூ ஃபிஃப்டியில் பாருங்க. கொஞ்சம் இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும், மெட்டீரியல் சூப்பர் மெட்டீரியல் இருக்கும், பிராண்டட் ஐட்டம், வித்யா பிராண்ட் இருக்கும். பாக்ஸ் வித் பாக்ஸோட கிடைக்கும், கொஞ்சம் கிடைக்கும். ரேட் வந்து இரநூத்தம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி. எவ்வளோ பீஸ் வேணும் ஸ்டாக் இருக்கு. தீபாவளிக்கு ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம். இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது மாதிரி நிறைய இருக்கும் டிசைன். கலர் சூப்பர் சூப்பராக கிடைக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். சுப்புலட்சுமியில ஃபுல் வெரைட்டிஸ் கிடைக்கும். டிஜிட்டல் கிரேப், டிஜிட்டல் கிரேப் இரநூத்தி எண்பது ரூபா, டூ எயிட்டி. இதை பாருங்க, நாலு கலர் இருக்கும். இதுல டிசைன் நிறைய இருக்கு. இன்னும் நேரா வந்து பார்த்தா நிறைய டிசைன் இருக்கு. சும்மா ஒரு சாம்பிளுக்காக நாலு நாலு கலர் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க நேரா வாங்க, ஃபுல் வெரைட்டிஸ் பார்க்கலாம். ரேட் வந்து two eighty.
Two eighty.
Digital crepe ஏன்னா குவாலிட்டியான ஐட்டம், சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் பார்ப்போம். லக்ஷ்மி பிராண்டட் சூப்பரா இருக்கும்.
பதினாலு ரூபா போகும்.
சூப்பரா இருக்கும். ரேட்ல ரேட் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, டூ நைன்டி ஃபைவ் வித் குஞ்சமோட, வித் பாக்ஸோட. பாக்ஸ் பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும். கவுண்டர்ல பாருங்க, கரெக்ட் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஒரு ஒரு வெரைட்டிஸ்ல எவ்வளவு எவ்வளவு சரக்கு வச்சிருக்கேன், சட் சட்டா கட்டி வச்சிருக்கேன், நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதே சரக்கு தான் சேம். ரேட் வந்து two ninety five, weightless quality சூப்பரா இருக்கும். பிராண்டட் கலெக்ஷன் கிடைக்கும் ஃபுல்லா. பாருங்க, Lisa, Lisa branded quality, Lisa branded quality. Rate வந்து முந்நூற்றம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டில ஸ்டார்டிங் ஆகுது. இது கம்பெனியோட ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சோட லிசா பிராண்டட் குவாலிட்டி நமக்கு கிடைக்கும். பிராண்டட் குவாலிட்டி லிசா, எல்டி, வருண், அமர்தீப், இன்னும் என்ன வெரைட்டிஸ் வேணும் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. லக்ஷ்மி கலா, லக்ஷ்மி பூஜா, எவ்வளோ வெரைட்டிஸ் வேணும் கிடைக்கும். இங்க பாருங்க, குவாலிட்டியான இருக்கும் item, branded Lisa branded.
எவ்வளோ இது rate?
Three fifty starting, three fifty starting, five hundred ரேஞ்சோட Lisa branded ஐட்டமோட கிடைக்கும். குவாலிட்டி மாறிட்டு தான் இருக்கும். கேட்லாக் கலெக்ஷன் ஃபுல்லாக கேட்லாக் கலெக்ஷன்ல தான் கிடைக்கும். இது சூப்பராக இருக்கும். போலா போ காட்டன் லேனா काय भाव का பாருங்க, Patola cotton, Patola silk, pure Patola cotton, copper zari.
Patola cotton ஃபேன்சி.
ஆமா, ஃபேன்சி காட்டன். ரேட் வந்து முந்நூற்றி பத்து ரூபா. த்ரீ த்ரீ டென். சூப்பராக இருக்கும் பாருங்க. சேலை பாருங்க, காட்டன் சேலை எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஜெரி வர பாருங்க, பார்டர் பார்டர் பாருங்க, ஃபுல் ஜரி இருக்கு. பல்லு ஃபுல்லா இருக்கும் ஜரி. சூப்பர் கலெக்ஷன் இருக்கு.
இப்போ வந்து மினிமம் எவ்வளோ வாங்கணும்? மினிமம் எவ்வளோ வாங்கணும்?
மினிமம் இதுவுமே இல்லை கணக்கு, அஞ்சு பீஸ்.
ஆ, அஞ்சு பீஸ் இப்போ நூற்றி எண்பது ரூபா சொன்னீங்க.
ஆ வாங்க வாங்கலாம், நோ ப்ரோ.
வாங்கலாமா? இப்போ நீங்கள் மூவாயிரம் இப்போ சொல்லியிருக்கீங்களே, மூவாயிரம் கணக்கு இல்லை இப்போ.
இது கணக்கு இல்லை இப்போ, இப்போ இல்லை. இப்போ வந்து அஞ்சு பீஸ் கணக்கு. இப்போ இதை பாருங்க, அஞ்சு
இந்த அஞ்சு மட்டுமே பில் போட்டுருவீங்களா?
பில் போடலாம்.
Okay, super.
இதுல வந்து ஒன்று பிடிச்சிருக்க ஒன்று கூட வாங்கலாம், இதுல ஒன்று வாங்கலாம், இது ஒண்ணு.
கலந்து கலந்து வாங்கலாம்.
இப்படி அஞ்சு பீஸ் நீங்க வாங்கிட்டு போகலாம், நோ ப்ராப்ளம். பில் வந்து ஆயிரம் ஐநூறுரூவா கூட வரட்டும் பில், நோ ப்ராப்ளம்.
இது கடைக்கு வந்தா
அஞ்சு பீஸ் கணக்கு, கணக்கு பீஸ் தான் கணக்கு, பில் அமௌண்ட் கணக்கு இல்லை.
அஞ்சு பீஸ் தான் கணக்கு, பீஸ் தான் கணக்கு. ஓகே.
சரியா?
ஆனால் ஆன்லைன்னா
ஐயாயிரம் ரூபா, ஃபைவ் தௌசண்ட்.
ஐயாயிரம் ரூபா.
ஆன்லைன்ல ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும், ரொம்ப வெயிட் காலிங் ஜாஸ்தி வரும்.
ஓகே, செலக்ட் பண்ணுறது கஷ்டம்.
இதுக்காக தான் ஐயாயிரம் ரூபா கஷ்டம். ஐயாயிரம் ரூபா, five thousand set to set.
Five thousand set. Chinki Pinki
Chinki Pinki சேலை பேசுறதா, சிங்கி பிங்கி ஸ்டார்டிங் ரேட் வந்து இதுல வந்து முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றி இருபது ரூபால ஆகுது. இது வந்து நானூறு. இது வந்து வருண் பிராண்டட் ஐட்டம். இதுல விலை கம்மி இருக்கு நம்ம கிட்ட. அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்கேன். நானூறுரூவா ரேஞ்சில், முந்நூறுரூவா ரேஞ்சில் கூட வந்திருக்கேன். இது வந்து பிராசோ குவாலிட்டி ஹெவி கலெக்ஷன், நானூறுரூவா. கலர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இப்போ வந்து ஃபேமஸா போயிட்டு இருக்கு. நீங்க சுப்புலட்சுமியில வந்து பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். டிசைன் சூப்பரா இருக்கும். இது பாருங்க, பிராசோல ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்.
அப்புறம் வித்தியாசமாக இருக்குது ஃப்ளவரு.
இது ஃப்ளவர், இது ஃபைல் பிரிண்ட். இது இது போகாத கேரண்டி இருக்கும்.
ஆயில்.
இது பாருங்க, பல்லு சூப்பர் சூப்பரா இருக்கும். நீங்க நேரா வந்து பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். நான் இதை வந்து சும்மா ஒரு சாம்பிளுக்காக தான் சும்மா ஒரு பத்து வெரைட்டிஸ் காமிச்சிருக்கோம். நீங்க சுப்புலட்சுமியில வந்து பார்த்தா ஃபுல் மாடல் கிடைக்கும். வாங்க.